வாழ்க வளமுடன். திருப்பி தொடங்குவோம். அது என்னன்னா, செரிமான மண்டலங்கள்ல இருக்கிற விஷயங்களை பேசுவோம். இப்போ ஒவ்வொரு மண்டலமா பேசிட்டு வந்தோம். அந்த மண்டலங்கள் அந்த அந்த பௌதீக பொருட்களோட தொடர்புடையது. 5 பௌதீக பொருட்களும் மண்டலங்களும் தொடர்புல இருக்கு. அதுபடிதான் இது இயங்குது. அந்த ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன் இயக்க ஒழுங்கும் எங்கேயும் மாறாது. அதை நல்லா கவனிச்சு பார்க்கணும்னா எதை போட்டாலும் செரிக்கிற மண்டலம் எது? செரிமான மண்டலம். எதுல இருந்து எது வரைக்கும் செரிமான மண்டலம்னு பாடத்துல சொல்லியிருக்கு. அதுதான் 8வது புத்தகம் 5வது புத்தகத்திலே சொல்லியிருக்கோம். வாயில் ஆரம்பிச்சு மலவாய் வரைக்கும், நல்ல வாயில் ஆரம்பிச்சு கெட்ட வாயா, இவ்வளவு கெட்ட வாயின்னு சொல்லக்கூடாது, அதுவும் நல்ல வாய் தான். மலத்துவாரம் வரைக்கும், வாயில் ஆரம்பிச்சு மலத்துவாரம் வரைக்கும் இந்த செரிமான மண்டலம் ஒரு தொடர்பா இருக்கு. அப்போ நீங்க ஏதாவது ஒவ்வாமையான உணவை போட்டீங்கன்னா, உடலுக்கு கேடான உணவை அதிகமா போட்டீங்கன்னா என்ன பண்ணுது? செரிச்சு அதுல இருந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு நண்பர் எனக்கு இப்போ செக் பண்ணாங்க போய், திடீர்னு உடம்பு சரியில்லை, என்னன்னு செக் பண்ணா ஹார்ட் ப்ராப்ளம். திடீர்னு அழைச்சிட்டு போறாங்க, உடனே ஆஞ்சியோங்கிறாங்க, உடனே ஸ்டெண்ட் வைக்கணுங்கிறாங்க. என்னடா பண்ண, நீ என்ன பண்ண, நல்லா தானே இருக்கு உன் உடம்பு அப்படின்னா, தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, எப்பெல்லாம் ஒரு மாதிரி இப்படி பண்றாரோ அப்ப எல்லாம் சிக்கன் அதிகமா திங்கிறாரு. சிக்கன் அதிகமா திங்கிறதுனால சிக்கன் மேல தப்பா, உடம்பு மேல தப்பா?
உடம்பு
சிக்கன் தப்பா, அதுல புரோட்டீன் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, அதை சாப்பிட்றாங்க. கொஞ்சம் பேர் சாப்பிட்றாங்க. சில நேரம் உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி இருக்கு. ஆனா அதை வந்து நம்ம சைவம் அசைவம்னு பிரிக்கும் போது அதை அசைவத்தை ஒதுக்கிடணும்.
அழகா
தியானம் பண்றவங்களுக்கு சில நேரங்கள்ல அசைவம் ஒத்துக்காது, மனசை டிஸ்டர்ப் பண்ணணும், வேண்டாம் ஒத்துக்க கூடாது அப்படின்னா ஒதுங்கிடணும். சிலருக்கு அது மேல ஆசை இருக்கும், தியானமும் பண்ணுவாங்க. அவங்கள நம்ம குடிச்சு வந்து இங்க வந்து ஒன்றும் பண்ணக்கூடாது, அவங்கள கும்மாங்குத்து குத்தக்கூடாது, விட்டுறணும். ஓ,
இருக்கிற மாதிரி.
அது மனது ரீதியா மனம் ஒவ்வாமை. உடல் ஒவ்வாமை என்னைக்கும் கிடையாது. உடல்ல என்ன பண்ணும், எதை போட்டாலும் ஜெரிக்கும், எல்லாத்துலேருந்து எடுக்கும் ஆற்றலை, ரத்தத்துக்கு கொண்டு போவோம், செல்களுக்கு கொண்டு போவோம், தசையா மாத்தும். இப்போ உணவு இதுக்கப்புறம் போன பிறகு ருசி கிடையாது. நாக்கை விட்டுட்டா நாக்குல இப்போ ஒரு ஆராய்ச்சி நடத்தியிருக்காரு ஒரு பெரிய டாக்டர் வெளிநாட்டுல, பிரான்ஸ்ல. இப்படி ஒரு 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 பொருளை எடுத்துக்கிட்டு சாக்லேட்டோ எதோ எடுத்துட்டு இப்படி போனோடனே இந்த இடம்லாம் ஃபங்க்ஷன் ஆகுது, கட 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 கடன்னு ஃபங்க்ஷன் ஆகுது. நம்ம மனசு நினைக்குதுங்கிறாரு. எச்சில வச்சு இந்த நாக்குல வச்சோன்னே நாக்குலேருந்து அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் ஆகுது. இந்த ஏரியாவே ஃபங்க்ஷன் ஆகி நிறைய என்ன ஆகுது, அதுக்கான வேலைய செல்கள் வேலை பார்க்குது. டெய்லி 5 மணிக்கு காப்பியை குடிச்சு காப்பியை குடிச்சு 5 மணி ஆனோடனே செல்கள் என்ன பண்ணுது, கேக்குது, ஆடுது, தலைய வலிக்குதுங்குது. ஆனா தலைவலி எதுக்கு? நீ ஒண்ணு போட்டியே அதை கொண்டாங்குது. இந்த 5 மணிக்கு போட்டி இல்லை, அதை எடுத்துருவான். இப்ப சாராயம் போடுற ஆளுக்கு பாருங்க, காலையில 6 மணிக்கு காலையிலே ஊதுபத்தி கொளுத்தணுன்னே போய் வாங்கிட்டு வர்றாங்கல்ல. அந்த சாராயம் குடிக்கிறவனுக்கு, ஊதுபத்தி பத்த வைக்கிறவங்களுக்கு, யாரு படிச்சாலும் குடிக்கக்கூடாது. 24 பாய்சன் இருக்கு. எத்தனை பாய்சன் இருக்கு? நிக்கோடின்ல 24 வகையான பாய்சன் இருக்கு. உடனே நுரையீரலை கெடுத்து விடும், வேகமா கெடுக்குது. ஒண்ணுமே இல்லை, உப்பு சப்பு போறாத ஒரு விஷயத்த சிகரெட்டை குடிக்கிறாங்க, அது எதுக்கும் இல்லை. அதனால கேடுதான், நல்ல கேடு. ரத்தம் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். ரத்தம் சுண்டி போட்டி 40க்கு அப்புறம் என்ன ஆகும்? 40க்கு அப்புறம் வித்து வேலை செய்யாது, வித்தோட ஆற்றல் இருக்காது. அப்ப பின்னாடி பிரச்சனையெல்லாம் ஆகும். அது என்ன சொல்றாரு ஒரு சித்தரு, எப்பா வீணா போவாதப்பா, சாயும் காலம் வரும்போது எல்லாத்தையும் காமிக்கும். சாயும் காலம் வரும்போது என்னவா எல்லாத்தையும். இப்போ ஊனுடம்பு ஆலயம், இந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்லபிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு என்னது உள்ளமே பெருங்கோயிலா இருக்கணும். மனக்கோயில்னு சொல்றாரு. உள்ளம்தான் பெருங்கோயில். எங்க சாமியை கும்பிடு, இங்கே ஆராதனை பண்ணு, இங்க சரி பண்ணு, உடலுக்குள்ளர சரி பண்ணு. நீங்க எல்லாரும் சொல்லிட்டு வந்ததெல்லாம் ஆன்மா அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. திருமூலர் தான் என்ன சொல்றாரு, உடலை சரி பண்ணு முதல்ல வடிவமைக்கிறாரு. உடலை சரி பண்ணு. சித்தர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க திருப்பி, உடலை சரி பண்ணு. வேதாத்திரி வள்ளலார் எல்லாரும் என்ன சொல்றாங்க, உடலை சரி பண்ணு, தேகத்தை சரி பண்ணு. இந்த தேகம்தான் உனக்கு என்னது, ஊனுடம்பு ஆலயமா இருக்கு, இதான் வாகனம். ஊனுடலே வாகனமா உயிர் இயக்கத்திற்கு. மகரிஷி பாட்டு. உயிர் இயக்கத்துக்கு எது வாகனம்? உயிரை நல்லா வச்சுக்கணும்னா எதை நல்லா வச்சுக்கணும்? உடலை நல்லா வச்சுக்கணும். மனசை நல்லா வச்சுக்கணும்னா ஏதோ நல்லா வச்சுக்கணும், உடலை நல்லா. முதல்ல உடலாக மாறியது உணவு தான். உடலாக மாறியது உணவு தான். உணவை சரியாக செரிமான மண்டலத்துக்கு அனுப்பணும். நல்ல உறுதி ஏற்றுக்கணும் மனசுல, சத்தியம் பண்ணிடணும். உடற்பயிற்சி செய்யாம இருக்கவே மாட்டேன், தவம் பண்ணாம இருக்கவே மாட்டேன், பயிற்சி காலையில 1.5 மணி நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு இருக்கணும். அப்ப இந்த இங்க போகுது இல்லையா, இங்க ஒரு லாக் இருக்கு. உணவு குழலுக்கும் இரைப்பைக்கும் ஒரு லாக். இந்த லாக் மூடணும்னா பசி அடங்கிடும். இங்க ஒரு ஓப்பன் இருக்கும், ஓப்பன் பண்ணோன்னா பசி வந்துடும். அப்படியே ஒரு லாக் இருக்கும். இரைப்பைக்குள்ள போய் முடிச்சோன்னே போதும் அப்படின்னு அதை மேல கொண்டு தள்ளுறது வேற ஆளு. வடையை தள்ளி பாயசத்தை தள்ளி கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் சோறை போட்டு அப்புறம் டீ குடிச்சு அப்படின்னு உள்ள போட்டு அமுக்குறது, புளி அடைக்கிற மாதிரி. அப்படிலாம் அடைக்கக்கூடாது. போய் பேசிட்டாங்க.
கிடக்கக்கூடாது. அப்போ எவ்வளவு செரிமான அளவு அதுதான் சொல்றாரு. கொஞ்சம் பசி இருக்கிற மாதிரி இல்லாத மாதிரியும் அப்படிங்கும் போது நிப்பாட்டிருங்கிறாரு வள்ளுவர். வள்ளுவர் என்ன சொல்றாரு? பசிக்கிறதுக்கும் பசி இருக்கு, கொஞ்சம் கால் வயிறு பசி இருக்குங்கும் போது நிப்பாட்டிடு அப்படின்னா அதெல்லாம் பாட்டெல்லாம் எழுதியிருக்காங்க. திருவள்ளுவர்ல இதெல்லாமா சொல்லியிருக்காங்கன்னு நம்ம தான் சொல்றோம் விளக்கம். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? நீ வந்து நம்ம உண்ணுகின்ற உணவுல வந்து எல்லாம் இருக்குங்கிறத அங்கேயே மென்ஷன் பண்றாங்க. எப்படி பாடல்கள்லாம் அப்ப எழுதியிருக்காங்க, சித்தர்கள்லாம் எப்படி எல்லாம் பாட்டு எழுதி நமக்கு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சொன்னாங்க, சரி நம்ம என்ன செய்யறோம்? அதான் கேள்வியே இங்க. என்னோட கேள்வி அதான். எல்லாரும் சொன்னதையெல்லாம் நான் சொல்ல வேண்டியது இல்லைங்கிறது நான் அதனாலதான் சொல்ல மாட்டேன். ஏன் எல்லாத்தையும் சொல்லணும்? அதெல்லாம் சொல்லி என்ன ஆக போகுதுன்னா சொல்லி திருப்பி ரீட்ரேட் பண்றோம். மனதுக்கு அறிவுறுத்துறோம், அறிவுக்கும் உறுத்துறோம். அறிவுக்கு என்ன பண்றோம்? கொஞ்சோண்டு உறுத்துறோம். அப்ப உறுத்துனாதான் நம்ம அறிவுக்கு உறுத்துனாதான் செய்யணும். அதுதான் இப்ப இந்த வேலை நடக்குது. நான் பேசுறது எது? அறிவு உறுத்துறது, ரீட்ரேட் பண்றோம், ரீஇன்சிஸ்டேட் பண்றோம், திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றோம். அதை நீங்க உடற்பயிற்சியா உடலை கவனமா பார்த்துக்குங்க. உடலை கவனமா பார்த்தாதான் உயிரை கவனமா பார்த்துக்கலாம். அப்ப இந்த ஓட்டத்துல எங்கேயாவது குழப்பம் ஏற்படும் பொழுதுதான், எந்த ஓட்டத்துல? ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிர் ஓட்டம், காந்த ஓட்டத்துல, இந்த 5 ஓட்டத்திலையும் எங்கேயாவது குழப்பம் ஏற்படும் பொழுதுதான், திசை மாற்றம் ஏற்படும் பொழுதுதான், தடுமாற்றம் ஏற்படும் பொழுதுதான், ஷார்ட் சர்க்கியூட் ஏற்படும் பொழுதுதான், இப்படி போய் ஒரு கையை இப்படி அடிக்கிறான் டப்பாருன்னு, இந்த ரத்த ஓட்டத்துல பிரச்சனை, செல்கள் பிரச்சனை, ஓடுறதுல வலிக்குது. நேரா போய் முட்டிக்கிட்டு என்ன சொல்லுவான் நம்ம ஆளுவா? நம்மளாம் என்ன சொல்லுவோம்? முட்டிக்கிட்டு முள்ளு குத்திட்டா என்ன சொல்லுவோம்? முள்ளு வந்து குத்தி விட்டும்போம், நிலை வந்து இடிச்சு விட்டும்போம். நம்ம போய் நிலையில இடிச்சுக்கிட்டு ஆனா தப்ப பரப்ப அடுத்தவங்க மேல சொல்றதுக்கு நம்ம கையை நல்லா நீளும். அடுத்தவங்க தான் தப்பு, நான் சரி அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்ம பழகிருக்கோம். அதனால சொல்றேன், நம்ம அந்த பழக்கத்தை மாத்தணும், பழைய பழக்கத்தை மாத்தணும். இது எல்லாம் விலங்கினத்திலேருந்து வந்த பதிவுகள்லாம் இந்த உறுப்புகளுக்குள்ள எல்லாம் இருக்கு. அப்ப உடற்பயிற்சி செய்யறதுனால நம்ம எந்த கர்மாவை நீக்கிறோம், எந்த பதிவுகளை நீக்கிறோம்? வினைப்பதிவு, மிருகத்திலேருந்து வாங்கிட்டு வந்த வினை பதிவுகளை நீக்கிறோம். அப்படி செய்யணும், அப்படி செய்யணும். நான் இதை வந்து கோயிலா நினைச்சு செய்யறேன். இதுதான் ஊனுடம்பு ஆலயம். இந்த ஊனுடம்பு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில், அதுக்குள்ள இருக்கிற தெய்வமா இருக்கிறது உயிர்.
நீங்க போய் நம்ம போய் எங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்? வெளில போய் சாமி கும்பிடுறோம். சாமியை உள்ள கும்பிடுங்கிறாரு. பெரியவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? சாமியை உள்ள கும்பிடு, கும்பிடலாம். இதை ஹெல்த்தியா வச்சுக்கிட்டா எவ்வளவு நாள் வேணாலும் வாழலாம். ஏன் பயப்படணும்? ஏன் அச்சப்படணும்? அடி வயிற்றுல ஏன் வந்து ஒரு மாதிரி வயத்தை கலக்கணும்? நமக்கு எதாவது கலக்குது, ஏதாவது ஒரு திடீர்னு வந்துருச்சுன்னா நல்ல இந்த இப்ப இருமுறாங்கன்னு வச்சுங்களேன், இப்ப மழைக்கு அதுக்கும் இருமுவாங்க, கொக்கு கொக்குன்னு இருமுனா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், பயந்துருவாங்க, அவ்வளவுதான். இருமுனாவே வலிக்கும். There is a connection. இந்த உடல்ல எல்லாத்துக்கும் எல்லாம் கனெக்ஷன் இருக்கு. எல்லாம் முதுகு தண்டு வழியா கனெக்ட் ஆகுது எல்லாத்துலயும். எப்படி கனெக்ட் ஆகுது? காந்தத்தினால கனெக்ட் ஆகுது, நரம்பு மண்டலங்கள்னால கனெக்ட். 72,000 மெரிடியன் நரம்புகள் கனெக்ட் பண்ணுதான். எத்தனை நரம்புகள்? 72,000 மெரிடியன் நரம்புகள் கனெக்ட் பண்ணுது. மெரிடியன் அப்படிங்கிறது ஒரு சின்ன மெல்லிய நரம்பு மாதிரி. பெரிய இதை எடுத்து, இந்த நரம்பெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்? அப்படி பூமியையே ஒன்றரை சுத்து சுத்தலாமா? பூமி எவ்வளவு பெரிய கொள்ளளவு? நம்ம உடல்ல இருக்கிற அந்த நரம்பை எடுத்து எத்தனை சுத்து சுத்தலாமா? ஒன்றரை ஒரு சுத்த சுத்தி இன்னொரு சுத்து சுத்தலாம். அவ்வளோ நரம்பு உள்ள ஓடுதான், மெல்லிசா ஓடுது, மென் நரம்புகள் ஓடுது, தசைகள் ஓடுது, அங்கங்க. அப்படியே உங்களை கையை வச்சு பார்த்தாலே தான் தெரியுது, இல்லை சிவப்பு சிவப்பா இருக்கவங்களுக்கு தெரியும், பச்சை பச்சையா ஓடுற மாதிரி பச்சை நரம்பு ஓடுது.
அந்த ஹார்ட் ஆபரேஷனுக்கு இங்கே
அங்க இருந்து எடுத்து வச்சுட்டாங்களா, வச்சுக்கிடுவாங்க, அப்பதான் வைப்பாங்க. இந்த கெண்டைக்காலும் இந்த கெண்டைக்கால்ல இருக்க தசையும் இதயத்துக்கும் தொடர்பு இருக்கு. சொன்னா ஏத்துக்காது உலகம். எப்படி ஏத்துக்காது? தொடர்பு தெரியாது, ஆனா தொடர்பு இருக்கு. இங்க அமுக்குனா காலை அமுக்கி விடும் போதே என்ன சொல்லுவாங்க? இது ரெண்டாவது இதயம்னு சொல்லுவாங்க. அங்க அங்க ஒரு நரம்பு தொடர்பு இருக்கு. இங்க இப்படி தட்டுனா எங்க தட்டுறது? உள்ளங்கையில இப்படி தட்டுனா ரெண்டு விரலை வச்சுக்கிட்டு, இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி மடக்குனா ஹார்ட்டுக்கு நல்லதுங்கிறாங்க.
இது வச்சு
இப்படி உடம்ப ரொம்ப அப்படி தட்டுங்க. கை தட்டுனாலே உடம்புக்கு கை தட்ட ஸ்கூல்ல சொல்லுவாங்களா கை தட்ட சொல்லி, அது உள்ளங்கையில தட்டுனாலே இது யாருக்கு இங்க இருந்து என்ன நரம்பு ஓடுது யாருக்கு தெரியும்? ஒரு நரம்பு ஓடுது. இந்த 72,000 மெரிடியன் நரம்புகளும் போதும், அப்புறம் தட்டுவோம் சொல்றேன். நீங்க இப்படி கையை குவிச்சு பண்ணும் போது அந்த எலும்புகள்லாம் சரியாகுது, இந்த நரம்புகள்லாம் சரியாகுது. துரியம் பண்ணுனா இதயத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாகுது. சொன்னா கேட்பாங்களா? துரியம் பண்ணணும். ஆகினை பண்ணா மனசு மட்டும் சரியாகல, உடலும் சரியாகுது. உடல்ல இருக்கிற என்சைம் எல்லாம் சரியா ஓட்டமா ஓடுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் பெரிய விஷயமாக மாற்றிக்கொள்ளணும். நம்மள நம்ம ஆழ்ந்து உள்ள போகணும். அப்ப இந்த செரிமான உறுப்பு இங்க என்ன பண்ணுது? இங்க ஒரு லாக் பண்ணுது. 4 மணி நேரம் இங்க தங்க வைக்குது. எதுல? இரைப்பையில. இரைப்பையில தங்க வச்சு அடிச்சு எல்லாத்தையும் கூழ்மமா மாத்துது, ரசமா மாத்துது. இந்த ரசம் அப்படியே வந்து சிறுகுடல்ல வருது. திருப்பி ரத்த உறிஞ்சிகள்னால என்ன பண்ணுது? ரத்தமா மாற்றுது, உறிஞ்சுது. பெருங்குடலுக்கு போகுது. அங்கேயும் ரத்தமாக, சதையாக, எலும்பாக, கால்சியம்லாம் உறிஞ்சுது. எல்லாத்தையும் எடுத்து திருப்பி மண்ணீரலுக்கு கொண்டு வருது. மண்ணீரல்ல வச்சு கல்லீரல், மண்ணீரல், ஈரல் இருக்குல்ல, ஈரல் வந்து நம்ம செத்த பின்னாடியே இருக்குமா 6 மணி நேரம், 7 மணி நேரம், சில நேரம் நிறைய நாள் வந்து உயிரோட இருக்கும்பாங்க. ஈரல் ரொம்ப முக்கிய ஃபங்க்ஷன் உள்ளது. ஆனா ஈரலை சாராயம் குடிச்சு கெடுத்து வச்சிடறோம். ஈரலை சாராயம் குடிச்சாதான் கெடுக்கணும் இல்ல, சம்பந்தம் இல்லாத கண்டதையும் சாப்பிட்டாலே கெட்டு போயிடும் ஈரல். ஆமா, அப்படிலாம் வளராது. ஈரலை டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாது. பண்ணுனா அமைதியா அப்படியே பொம்மை மாதிரி இருப்பாங்க மனுஷங்க. ஈரெல்லாம் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க, ஆனா குறைவான அளவுதான். ரொம்ப முக்கியமானது எது? ஈரல். ஹார்ட் மட்டும் கிடையாது, நம்ம மண்ணீரல் இத்தினோண்டு இருக்கிற பித்த பை இத்தினோண்டு தான் இருக்கு. ஆனா நீங்க அதை வந்து என்ன பண்ணிட முடியாது, ஏதாவது எடுத்து விட முடியாது. எல்லாம் சின்ன சின்ன உறுப்புகளா இருக்கு. ஆனா வேலை பார்க்கறது பெரிய வேலை, பெரிய வேலை பார்த்துட்டு இருக்காங்க உள்ள. இதெல்லாம் எதோட உள்ளது? செரிமான உறுப்புகளோட தொடர்புடையிடுச்சு. இப்ப என்ன பண்ணுது? உணவு சாப்பிட்டோம், ஒரு ஆப்பிள முழுசா அப்படியே டப்புன்னு கடிச்சு சாப்பிட்டுட்டோம். அது ரசமாகுது, சதையாகுது, கொழுப்பாகுது, எலும்பாகுது. 7 இதாகுதா நான் எழுதிட்டாங்க பாருங்க, மஜ்ஜை ஆகுது, சுக்கிலம் ஆகுது. அப்ப உணவு தான் என்னவா மாறுது? உணவு தான் இந்த 7 தாதுக்களாக மாறுது. 7 தாதுக்களும் உடல்ல தேவையான இடத்துல போய் சேர்ந்துக்குது. அந்த உணவு மண்டலத்தை எப்படி பாதுகாக்கணும்? அது நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? நுரையீரல் பயிற்சியும் அடுத்தது செய்யறோம்ல தசை நார் எலும்பு பயிற்சி. இப்படி கையை வச்சுக்கிட்டு கிட்னில, வயத்துல, வயறு தான் முக்கியமான ஏரியா. இந்த வயரை இயக்கும் போது கையை மடக்கி வச்சு இயக்குறோம்ல வஜ்ராசனத்துல உட்காந்து, அப்படி இயக்கும் போது வயறு உறுப்புகள் என்ன பண்ணுது? நல்ல வேலை செய்யுது. செரிமான உறுப்புகள் நல்ல வேலை செய்யுது. செரிமான உறுப்புகள் நல்ல வேலை செஞ்சாலே உடல்ல பாதி நோய்கள் தீர்க்கப்படும். செரிமான உறுப்புகளை, செரிமான மண்டலத்தை சரியா வச்சுக்கிறது, அப்ப பயிற்சி செஞ்சா சரியா வச்சுக்கலாம். உணவை ஒழுக்கமா போட்டா, அளவு முறையோடு போட்டா, உறக்கத்தை அளவு முறையோடு பண்ணா, 5 அளவு முறை சொல்றாங்கல்ல, உறக்கம், உணவு தான் ஃபர்ஸ்ட், உணவு, அப்புறம் உறக்கம், அப்புறம் என்னது உடல் உழைப்பு, அப்புறம் என்ன எண்ணம், உடல் உறவு.
என்ன?
சரியா? எண்ணம், எண்ணத்தை சரியா கவனமா அளவு முறையோட எண்ணணும். தீய எண்ணங்களை ரொம்ப எண்ணக்கூடாது. அப்ப உணவு சரியா அளவு முறையோட போடணும், உழைப்ப சரியா அளவு முறையோட பண்ணணும், ஓய்வு உறக்கத்தை அளவு முறையோட கரெக்டா கொடுக்கணும் உடலுக்கு. அடுத்தது என்னது? எண்ணத்தை உடல்ல நம்ம மனசுல எண்ணுகின்ற எண்ணத்தை அளவு முறையோட சரியா எண்ணணும். தீய எண்ணங்களை ரொம்ப எண்ணக்கூடாது. தேவையில்லாத எண்ணங்களை, கற்பனை எண்ணங்களை, பய எண்ணங்களை உருவாக்கி கொள்ளக்கூடாது. எண்ணமே உனக்கு அப்புறம் நமக்கு தீதா அமைஞ்சிரும். அடுத்தது உடல் உறவை சரியாக பார்க்கணும். இப்ப இதெல்லாம் தான் அவ்வை பாட்டி அன்னைக்கே என்ன சொல்லி வச்சுட்டு போயிருக்கா, எதெல்லாம் எத்தனை எத்தனை டயம் அப்படின்னு சொல்றா.
ஐயா, நம்ம தனலட்சுமி அம்மாவை கவிதா செஞ்சு
அதெல்லாம் அப்புறமா, அதெல்லாம் அப்புறம். நீங்க முதல்ல உடல்ல நல்லா செஞ்சுக்கிட்டு தானம் கொடுங்க. அது பெரிய பாராட்டுக்கு தக்கது. நம்ம எழுதி வைக்கலாம் நம்ம உடல் உறுப்பை, நம்ம உடலை கூட ஜிஹெச்சுக்கு என்ன பண்ணலாம், தானம் பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்ம தானம் பண்ணலாம். உடல் யாருக்கு? இந்த உடல் படிக்கிறதுக்காக மாணவர்கள் போறாங்கல்ல, நம்ம நல்லா இருக்கும் போதுமே ஜிஹெச்ல ஆஸ்பத்திரியில கொண்டே கொடுத்தா அவங்க படிச்சுக்கிறாங்க, தப்பு கிடையாது. மனசுல புரிஞ்சுக்கிட்டு தான் அதை செய்யணும். ஜிஹெச்ல நம்ம உடலை போய் பார்க்க வைக்கணும். நம்ம உடலை ஜிஹெச்சுக்கு கொடுக்கலாம், தான் இறந்த பின்னாடி தானம் பண்ணலாம், உடல் உறுப்புகளை தானம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை நல்லா பாதுகாக்கணும்னு நம்ம இங்க பேசுறது எதுக்கு? அதை நல்லா பாதுகாத்து ஆயுள கொஞ்சம் நீட்டி நம்ம விஷயங்களை பதிவுகளை எல்லாம் மாற்றி நல்ல சந்தோஷமா இருந்துட்டு போயிட வேண்டியதான். எப்ப கூப்பிடுறாங்களோ. இறப்புங்கிறது இயல்பான இறப்பாக அமைஞ்சிரும் மரணம். ஆனா நம்ம இந்த ஓட்டத்துல எதையாவது திசை மாற்றம் பண்ணோம்னா, இந்த உணவை தூக்கி காடு மாற போட்டோம்னா, ரத்த ஓட்டம் பிரச்சனை ஆனிச்சுன்னா, காற்று பிரச்சனை ஆனிச்சுன்னா என்ன ஆகுது? ஓட்டங்கள் தடைபடுது, திசை மாறுது, இதனால வலி வருது. நெஞ்ச புடிச்சுக்கிட்டு இருமுறாங்க. வாய்வு தொல்லைனால எங்கேயாவது போய் குத்துது, வலிக்குது, முதுகுந்தண்டு வலிக்குது, அங்கிட்டு மயக்கம் வருது, காலை வலிக்குது, முட்டிக்காலை வலிக்குது, வலி வருது இல்லையா? உடல்ல இந்த ஓட்டங்கள் ஏதாவது தவறா நடக்குதுன்னா வலி வருது. வலி வந்தா நோய் வருது, நோய் வந்தா மரணம் சம்பவிக்குது. எப்படி வந்து வயசாகுது? பூமி சுத்துறதுனால நமக்கு வயசாகும். இயல்பாவே நோய்க்கான கூறுகள் இயற்கையில இருக்கு. நம்மளுக்கு நோய் வர வைக்கிறதுக்கான கூறுகள் நிறைய இருக்கு. ஏற்கனவே விலங்கின பதிவை கொண்டு வந்திருக்கோமா? விலங்குகிட்டே இருந்து வாங்கிட்டு வந்த பதிவு நம்மள்ட்ட இருக்கா? நம்ம சேகரித்த பதிவெல்லாம் இருக்கா? அப்பா, ஆத்தா, அந்த பாட்டி, முப்பாட்டன், அதுக்கு முன்ன மூட்டன், பூட்டன் எல்லாரும் சேர்த்ததெல்லாம் இருக்கு. மனித குலம் சேர்த்த பதிவு இருக்கு, விலங்கினத்திலேருந்து வந்த பதிவு இருக்கு.
ஐயா, நம்ம செய்யற புண்ணியம் நமக்கு தான்.
அது இயற்கை விதி.
அப்படி கிடையாது. நம்ம செய்யற விதி நமக்கு தான் வரணுங்கிறது விதி கிடையாது. எந்த காலத்துல வேணாலும் யாருக்கு வேணாலும் பூக்கலாம். அது வந்து அது இன்னும் ஆழமா போய் படிக்கக்கூடிய படிப்பு. அது வேணா நான் சொல்றேன், எப்ப பூக்கணும் எப்ப காய்க்கணுங்கிறது நம்ம கையில இல்லை. அதான் அது நம்ம ஏற்றுக்க முடியலன்னு நீங்க சொல்லக்கூடாது. அவங்க வித்துல இருந்து வந்தா, ஒரு வித்து தொடர்ல இருந்து வந்தா அந்த வித்து பதிவை தான் வாங்கி ஆகணும்.
சரி.
நம்ம குரங்குல இருந்து வந்திருக்கோம்னா குரங்கோட பதிவுகள் நம்மள்ட்ட டிஎன்ஏல இருக்கு. அந்த மிருகம் ஒண்ணு ஒன்னா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அந்த பரிணாம வளர்ச்சியில ஒன்றிலிருந்து இன்னொன்று வித்து தொடராக வந்திருக்கு. வித்துல உள்ள எல்லா ரெக்கார்டும் மலர்ந்துதான் ஆகும். அதுதான் பதிவுகள். அதை தான் கர்மான்னு சொல்றாங்க. இப்ப கர்மான்னு சொன்னாலும் எல்லாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. பதிவுகள், இம்பிரிண்ட்ஸ் இருக்கு உடம்புல, வினை பதிவுகள், நாம செய்த பதிவுகள். அதுக்கு தகுந்த மாதிரிதான் கருமையம் வேலை செய்யுது. அதுக்கு தகுந்த மாதிரிதான் இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு ஓட்டங்கள் சரி செய்யப்படுகிறது. அதுக்கு தகுந்த மாதிரிதான் இது எல்லாமே இயங்குது. அப்ப இந்த உடலை மூணா பிரிக்கிறோம். நம்மள்ட்ட மேல பாக்குற உடல் என்னது? பரு உடல். நம்ம பார்க்காத இன்னொரு உடல் இருக்கு, அதுதான் சூக்கும உடல். உயிர் ஓடிக்கிட்டு இருக்க உடல். நம்ம அளவுக்கு உயிர் ஓடுது, மனம் ஓடுது அந்த உடல். அதற்கும் உள்ளார இன்னொன்னு உடல் இருக்கு, அதுதான் காரண உடல். அது என்னது? காந்த உடல். காந்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம எந்த உடலை நம்ம இயக்குறோம்? பரு உடலை மட்டும்தான் நம்ம இயக்க முடியும். மற்ற ரெண்டு உடலும் அதுவா இயங்கிக்குது. அது எங்கேருந்து இயங்குது? வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய ஆற்றலை வைத்து இயக்கிக்குது. நம்ம உடல்லையும் நம்ம கருமைய பதிவுக்கு தகுந்த மாதிரி இயக்கிக்குது. நம்ம உடலை போடுற மெத்தடுக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டு உடலும், எந்த உடலை விரிச்சு எடுத்துட்டு போறோம்? இப்ப பஞ்சபூத நவக்கிரக தவம் எடுத்து போறோம்னா எந்த உடலை விரிச்சு எடுத்துட்டு போறோம்? சூக்கும உடலை தான் விரிச்சு எடுத்துட்டு போறோம். காந்த உடல் அதோட போகுது, பருவுடல் இங்கே தான் இருக்கும். அப்ப மனம் தான் விரிந்து போகுது, காந்தம் விரிஞ்சு போகுது, உயிர் போய் அங்க அந்த அனுபவத்தை பெற்று திருப்பி கொண்டு வருது. எங்கேயும் இயங்குது, விரிந்தும் போகுது. அப்ப விரிந்து போக முடியுமான்னா போக முடியும். அதுக்கான மனநிலையை உருவாக்க முடியுமா? முடியும். தவத்துல சாத்தியம் இருக்கா? சாத்தியம் இருக்கு. ஒவ்வொரு தவமா பண்ண பண்ண 9 மைய தவம், அப்புறம் ஒவ்வொரு உயிர் ஆற்றல் தவம் பண்ண பண்ண என்ன ஆகுது? எக்ஸ்டென்ஷன் ஆகுது. வெளிப்புறத்துல அந்த உடல் மாறுகிறது. சரியா? வாழ்க வளமுடன். இப்போ இந்த காரணத்தினால வலி மரணம்லாம் வருது.
இயல்பா அந்த
எல்லாருக்கும்
இதெல்லாம்
உயிர்கள் அனைத்தும் ஜடப்பொருட்கள் அனைத்துலையும். சரியா? இப்ப எல்கேஜி பாடத்துல நீங்க என்ன கேக்குறீங்க? பிஹெச்டி பாடத்தை கேக்குறீங்க, நீங்க படிச்சுக்கிட்டே வருவீங்க, அதுல இருக்கு. ஆனா படிங்க, சும்மா சொல்றேன், நம்மெல்லாம் எல்கேஜி இல்ல, நான் விளையாட்டுக்கு சொல்றேன். இன்னைக்கு படிக்கிறது பேஸு. உடல் தான் இயங்குது, எல்லாருக்கும் இயக்குது, எல்லாவற்றையும் இயக்குது. யாரு இயக்குறா? இந்த மாபெரும் சுத்த வெளிதான் இயக்குது. ஸ்பேஸ், இயற்கைன்னு சொல்றதுதான் இறைன்னு சொல்றோம். அந்த இறை வெளிதான் இயக்குது எல்லாத்தையும். அந்த இறை வெளிதான் துண்டுபட்டு விண்ணாக மாறியது, அணுவாக மாறியது. அந்த அணுக்குள்ள ஒண்ணு சேர்ந்து பஞ்ச பௌதீக பொருட்கள் வந்தது. அந்த பஞ்ச பௌதீக பொருட்கள்ல இருந்து காந்தம் வெளிப்பட்டு வெளிப்பட்டு அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் வந்து உயிராகவும் ஜனிச்சு வந்துச்சு. மனம் வந்திருக்கு நம்மள்ட்ட. அப்புறம் உயிர்கள்லாம் ஜனிச்சு வந்து ஒவ்வொன்றா பரிணாமம் அடைஞ்சு பரிணாமம் அடைஞ்சு மனிதனாக வந்திருக்கோம், நம்மளா வந்திருக்கோம். அது பெரிய நீண்ட தொடர். அதுல எங்க யாரு எப்போ என்ன பண்ணிக்கணுங்கிற இதெல்லாம் கருமையத்திலேயே பதிவாக வந்துகிட்டே இருக்கு, விச்சு தொடராக வருகிறது. அதை மாற்றுவதற்கு தான் தவமும் அந்த விலங்கின பதிவையும் பழக்க பதிவையும் இத்தனை நாள் செஞ்சதெல்லாம் செய்யாம இப்ப புதுசா செய்ய போறோம். அப்ப தவ பழக்கம், காலையில உட்கார்ந்து உடற்பயிற்சி செய்யற பழக்கம், உடலை மாற்றுறோம், நம்மள்ட்ட இருக்கிற கோப உணர்வுகளை மாற்றுறோம், நம்மள்ட்ட இருக்கிற எண்ண உணர்வுகளை, தேவையில்லாத எண்ண உணர்வுகளை மாற்றுறோம், நம்மள்ட்ட இருக்கிற கவலையை போக்கிக்கிறோம். இதெல்லாம் இதுல நடக்குது. ஆனா இதெல்லாம் உடற்பயிற்சியிலேயே நடக்குதான்னா உடற்பயிற்சியில கொஞ்சம் நடக்குது, தவம் செய்யும் போது நடக்குது, தற்சோதனை செய்யும் போது நடக்குது. இப்ப இந்த உடல் எப்படி வந்ததுன்னு தெரியுதா? ஆதியிலேருந்து தான் இந்த உடல் எடுத்து வந்திருக்கு. இந்த உடலை கட்டி நிர்வகிக்கிறது யாரு? அந்த இறை நிலைதான். இறைநிலை தான் கட்டிக்குது. ஒண்ணுக்குள்ளேருந்து சுழன்றுச்சு, ஒரு வித்தணுலேருந்து சுழன்று தானே வந்துச்சுன்னு சொன்னேன். புரியுதா? எல்லாருக்கும் இருக்கு, நாய்க்கு இருக்கு, பூனைக்கு இருக்கு, எல்லாருக்கும் ஒண்ணு ஒரு செயல்கள் இருக்கு. அதது செயல்ல அதது துன்பப்பட்டு அதது அதுக்கு என்ன இல்லை, மனம் இல்லை, மனம்ங்கிற கூறு இல்லை, பகுத்தறிவு இல்லை. அதுக்கு நம்மள்ட்ட இருக்கு, நம்மள்ட்ட பகுத்தறிவு இருக்கு, பகுத்து பாக்குறோம், இது தவறு இது சரின்னு நமக்கு தெரியுது. அதுக்கு அது இல்லை. துன்பத்தை துன்பமாவே அனுபவிக்குது, இன்பத்தை இன்பமாவே அனுபவிக்குது. நம்ம ரெண்டு அதிகமா அனுபவிக்கிறோம். அமைதி நிலை நம்மளால பண்ண முடியும், பேரின்ப நிலை நம்மளால பண்ண முடியும், மிருகத்தினால பண்ண முடியாது. மனம் கண்டடையும் அந்த விஷயம் வேகத்தை. சரியா? இது எல்லாம் வந்து கடைசியா இந்த உடல் எடுத்து வந்து இப்ப இந்த உடல் என்னவா இருக்கு? இயக்கம் பெற்றுக்கிட்டே இருக்கு. இந்த உடல்ல எது இயங்கிக்கிட்டே இருக்கு? என்னென்னலாம் இயங்கிக்கிட்டே இருக்கு?
நிலம், நீர், காற்று.
பஞ்ச பௌதீக பொருட்களா இருக்கிற எல்லாம் இயங்கிக்கிட்டே இருக்கா, இயங்கிக்கிட்டு இருக்கா. ரத்தம் இயங்குதா?